Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Om Sai Ram. பஞ்சு திரி போடுங்க, பஞ்சத்தினை விரட்டுங்க. அதுதான் இன்னைக்கு டாபிக். Om Sai Ram. உலகத்தில் இருக்கிற எல்லா சாய் சொந்தங்களுக்கும் இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமா நிகழ்த்துறதுக்கு என்ன பெற்றெடுத்த என்னுடைய பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியா இருக்கிற நம்ம சாய்நாதருடைய பேரருளினாலும் நீங்க பார்க்குறீங்க, என்னோட கலந்து இந்த பிரார்த்தனையை பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய பேராதரவினாலும் என்னுடைய குலதெய்வத்தினுடைய ஆதரவினாலும் உங்களுடைய குலதெய்வங்களுடைய ஆதரவினாலும் இந்த மாதிரி பிரார்த்தனைகளை வெற்றிகரமா நிகழ்த்துவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அந்த முயற்சியில இன்னைக்கு ஒரு படிக்கல்லா ஒரு முக்கியமான பதிவு என்னன்னா, எனக்கு பஞ்சம் பஞ்சம் பஞ்சம், நான் யார்கிட்ட போய் தஞ்சம், எந்த மாதிரி நான் இருப்பேன், எனக்கு எப்படிதான் வந்து வாழ்க்கையில எனக்கு உயரம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாம அவஸ்தைப்படுற பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க. வாழ்க்கையில 60 வயசு கடந்தும் கூட இவ்வளோ நாள் ஆகியும் கூட என்ன தொழில் பண்றது, எந்த மாதிரி நான் பண்றது, எப்படி என்ன பண்ணா நான் முன்னுக்கு வருவேன் அப்படின்னு தெரியாம இருக்கிற எத்தனையோ பிள்ளைங்க கேட்குறாங்க. எத்தனை பிள்ளைங்க, அப்பா எனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இல்லைப்பா, எனக்கு கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப் இல்லை, நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன், என்ன சம்பாதிச்சாலும் என்னுடைய லைஃப்ல நான் முன்னுக்கு வரவே முடியல, எல்லாமே பின்னாடி போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. நினைக்கிறத முடிக்க முடியலப்பா, நல்லா சம்பாதிக்கிறேன், நான் வந்து ஒரு நினைச்சி இது மாதிரி ஒரு வீட்டுக்கு இது ஒரு பொருள் வாங்கணும்னு நினைச்சா அந்த பொருளை அந்த பணத்தை என்னால் மீட்டவே முடியல அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு தான் இது. என்னப்பா பிரார்த்தனை பண்ணாலே போதுமே, இதெல்லாம் பண்ண இது பண்ணா மாந்திரம் மந்திரம் தாந்திரிகம் மாந்திரிகம் இதெல்லாம் அப்படின்னு சொல்றீங்க. இதெல்லாம் இல்லை. மனசை சரிப்படுத்துறதுக்கு மந்திரம், மந்திரத்தை சொல்றதுக்கு மனசு, இப்படிதான் மாறி மாறி உன்னால நானா என்னால நீயா சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறாங்க. மனசை ஸ்டிமுலேட் பண்றதுக்கு, மனசை சரிப்படுத்துறதுக்கு, மனசை நெறிப்படுத்துறதுக்கு மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி சாயப்பா கிட்ட வச்சு நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லாம் வந்து சேரும். ஒருத்தரை பார்த்தாலே ஒரு ஒரு ஆனந்தமா இருப்பாங்க, நம்மளால அப்படிலாம் இருக்க முடியலையே அப்படின்னு வந்து ஒரு மனசுல ஒரு இது இருக்கும்.
நான் ஒரு கார் வச்சுன்னு போகிறேன்னு வச்சுங்களேன். இப்போ நான் ஒரு கார் வச்சுன்னு போகிறேன், நீங்கள் ஒரு கார் எடுத்துன்னு வரீங்க, இப்போ இன்னொருத்தர் ஒரு கார் எடுத்துன்னு வராரு. அவர் காரை பார்த்து நான் அட்மையர் ஆவேன். என்னுடைய காரை பார்த்து நீங்கள் அட்மையர் ஆவீங்க. இப்படி பார்த்து நம்ம லைஃப்பை பார்த்து நம்மளே அட்மையர் ஆகிறதில்ல. நம்ம அட்மையர் இல்லை, குறைஞ்சபட்சம் திருப்தி அடைஞ்சிக்கிறது இல்லை, திருப்தியாக கூட நம்ம இருக்கிறது இல்லை. அதுதான் வந்து உண்மை. நேற்று கூட நம்ம வந்து முரளி கூட நான் போகும்போது சொன்னேன் அப்படிதான். ஸோ நம்ம கூட நல்ல காரில் போகிறோம், நம்ம அந்த காரை பார்த்து அட்மையர் ஆகிறோம், அவர் கார் நம்ம அட்மையர் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் இருக்குது. இப்போ நம்மலாம் பாருங்களேன், இப்போ என்ன பார்த்தா நான் நல்லா வாழ்கிறாங்க அவர் அப்படின்னு நினைப்பாங்க சில பேர். ஸோ இந்த மோதிரம் போட்டிருக்கேன், இந்த மோதிரம் போட்டிருக்கேன், வாட்ச் கட்டிக்கிறேன், ஏதோ மணி போட்டுக்கிறேன், ஏதோ கண்ணாடி போட்டுக்கிறேன், இதெல்லாம் பார்த்துட்டு சில பேர் இந்த ஆள் பெரிய ஆள் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் பார்த்து அனுபவிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு மோதிரம் இருக்குது இல்லையா, இந்த மோதிரம் வந்து என்னுடைய தகப்பனார் காலமான போது எங்கள் அம்மா மாமியார் வீட்டில் போட்டது. இது நான் முதல்ல போட்டிருந்தது, வருஷக்கணக்கில் போட்டது. இது வந்து பஞ்சலோகம், பஞ்சலோகத்தில் ஒரு மோதிரம். இதெல்லாம் மாட்டிக்கினா தான் நம்மளுக்கு வந்து அப்பா கூட இருக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் போட்டால் தான் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு சக்தி இருக்குது, ஒரு குட் எனர்ஜி இருக்குதுன்னு நம்ம போட்டுருக்குறோம். இது கூலிங்காக நம்ம போட்டுக்கிறோம். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ட்ரெஸ் கோடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். இப்போ செக்யூரிட்டினா செக்யூரிட்டி கோடு இருக்குது, இன்னொருத்தவங்களுக்கு ஒரு போலீஸ்னால் ஒரு கோடு இருக்குது, ஒரு ட்ரெஸ் கோடு இருக்குது, ஒரு டாக்டர்னா ஒரு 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 கோடு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து மனசு தான் நம்ம வந்து ஸோ அந்த கோட் போட்டோம்னா நம்ம வந்து அந்த மாதிரி மனசு நமக்கு அப்படி வரும். ஸோ பார்க்குறவங்களுக்கும் நம்மளை வந்து அப்படி மதிக்க தோணும், நம்மளுக்கும் அந்த மாதிரி மனசில் நம்ம யாரு, நம்ம நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதுவாக ஆக கடவாய் அப்படின்னு தானே பெரியவங்க சொல்லியிருக்காங்க. வேதத்தில் சொல்லிக்குது, பைபிளில் சொல்லுது, குரானில் சொல்லுது, நம்முடைய பகவத்கீதையும் சொல்கிறாங்க அந்த மாதிரி இல்லையா? அதனால நம்ம அப்படி போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் மந்த்ராஸ் கூட. மந்த்ராஸ் வந்து அது வந்து தந்திரமான ஒரு முறை. அதில் வந்து பீஜ அக்ஷரங்கள் இருக்குது. அந்த அக்ஷரங்களை சொன்னால் நம்ம மனசு அப்படி ஸ்டிமுலேட் ஆகும், மனசு வந்து நமக்கு வந்து நெறிப்படுத்தப்படும், செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் நம்ம வந்து மந்த்ரா சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், காலையில் ஏர்லி மார்னிங்கில் பிரம்ம முகூர்த்தத்தில் எனக்கு சாயப்பா தருவார். எனக்கு ஆக்சுவலாக இதுவே தெரியாது, இது சான்ஸ்கிரிட் தெரியாது. ஆனால் சான்ஸ்கிரிட்டில் சாயப்பா ஒரு சில வார்த்தைகளை சொல்கிறாரு. அந்த ஒரு சில வார்த்தைகளை எடுத்து கோக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு ஆள் வச்சுருக்கேன். எனக்கு சான்ஸ்கிரிட் இந்த வார்த்தை வந்ததுப்பா, இந்த தலைப்பில் இந்த பிள்ளைங்களுக்கு இதை சொல்ல சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்தது, இதை சொல்லுப்பான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் எல்லாத்தையும் கோர்த்து ஒரு மந்திரமாக்கி அதை எங்கிட்ட காட்டுவார். மறுபடியும் அதை மந்திரமாக்கி நான் வந்து ஒரு 100 மந்திரத்துக்கு மேலே வச்சுருக்கேன். அது ஒரு புத்தகமாக வெளியிட போகிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னென்னா தமிழில் மந்திராஸ் இருக்குது, சில மந்திராஸ்லாம் இருக்குது, சில வந்து தாந்திரிக முறைப்பாடுகள் இருக்குது. இது அப்பாவுக்கு நம்ம எப்படி சொல்றது, அப்படி எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு சில வழிபாடுகள் வந்து நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வர்றேன். இதை சொல்லி நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி அதை செய்து அது சக்சஸ்ஃபுல்லாக வந்திருக்கிற பிள்ளைங்களை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதுக்காக இந்த தந்திர முறையை நான் சொல்கிறேன். தாந்திரிகம்னு வச்சுங்க, இல்லை மந்திரம் வச்சுங்க. இந்த விளக்கு தான் போடணும். அப்பாவுக்கு விளக்கு போடுறது என்ன? அப்பாவுக்கு விளக்கு போடுறது. அப்பாவுடைய நம்ம நடுவீட்டில் அப்பா வச்சிருக்கிறோம், படமோ அல்லது சிலையோ வச்சிருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த படத்துக்கு எதிர்க்க இந்த பஞ்சத்துல நான் இருக்கிறேன்ப்பா, இந்த பஞ்சத்திலிருந்து நான் மீளவே முடியலப்பா அப்படின்னு சில பேர் சொல்றோம் இல்லையா, நினைக்கிறோம் இல்லையா? சொல்லவும் கூடாது, நினைக்கவும் கூடாது. நான் பஞ்சத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் கூடாது, நினைக்கவும் கூடாது. இப்ப நான் சொன்னதே தப்பு. நான் நல்லா வாழணும், பஞ்சத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? உதாரணத்துக்காக அப்படி சொன்னேன். நான் அப்படி இல்லை, அப்படி இருந்தா கூட மேலே வந்துடுவேன் அப்படின்னு நான் வந்து நம்புறேன், நினைக்கிறேன். பஞ்சத்தை விரட்டுறது எப்படி? பஞ்சு திரி போடணும். எப்படி? அப்பாவுக்கு முன்னாடி, சாயப்பாவுக்கு முன்னாடி சிலையோ அல்லது படமோ இருக்குது. அப்பா நான் வந்து துபாயில் இருக்கிறேன்ப்பா, நான் வந்து மஸ்கட்டில் இருக்கிறேன், என்கிட்ட படமும் இல்லை சிலையும் இல்லை, நான் எதுக்கு முன்னாடி நான் விளக்கு ஏற்றுவேன் அப்படின்னு கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த பிள்ளைங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் செல்ஃபோன் இருக்குது இல்லையா, இப்பெல்லாம் ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு. நீங்கள் எப்போ வழிபாடு பண்ணுறீங்களோ அப்போ சாயப்பாவுடைய படத்தை தேடி அலைய வேண்டாம். நீங்கள் உங்கள் செல்ஃபோன்லேயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ அல்லது உங்களை வந்து இதுலேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த அப்பாவோட படத்தை எடுத்து வச்சுட்டு முன்னாடி வச்சுட்டு உங்கள் அலமாரியிலையோ அல்லது பூஜை ரூம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை உங்களுக்குலாம், வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு, வெளிநாடுகள் இருக்கிறது, தனிமையில் இருக்கிறவங்களுக்கு, தனிமையாக ரூமில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வாய்ப்பு இருக்கிறது இல்லை. அதனால உங்கள் செல்ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு என்ன செய்றீங்க, நீங்கள் வந்து அதை பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணும்பொழுது என்ன நடக்கும்னா, அப்பாவே அங்கே வந்து உட்கார்ந்தார். நீங்கள் பஞ்சு திரியை போடுங்க. நல்ல விளக்கு இருக்காது, விளக்கு கிடைக்கலையே நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கும் ஒரு வழிபாடு சொல்றேன் நான். அந்த விளக்கு எடுத்து வச்சுக்கிட்டு, அப்பாவுக்கு முன்னாடி விளக்கு எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க பஞ்சு திரியை போட்டு நெய் விளக்கு போடுங்க. பஞ்சு திரி போட்டா என்ன, சர்வ மங்களங்கள் கிடைக்கும். சர்வ மங்களங்கள், ல இல்லை, பெரிய ல இல்லை, சின்ன ல, சர்வ மங்களங்கள் கிடைக்கும். மங்களம்னா நிறைவான, மகிழ்ச்சியான, தேவைக்கு எல்லாம் கிடைத்த நிறைவான மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கிறதுன்னு அர்த்தம். மங்களங்கள் கிடைக்கும். லட்சுமி கடாட்சம், லட்சுமி கடாட்சம் கிடைக்குது. மங்களம்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். மங்களம் பாடுறதுன்னு இல்லையா, அந்த பெரிய லா போட்டால் மங்களம் முடிவுக்கு அப்படி சொல்லுவாங்க. மங்களங்கள், மங்களங்கள், மொனையிலே நாக்கு வரும் சரியா? மங்களங்கள். சில பேருக்கு அந்த லா இடையினெல்லாம் கிடையாது, தெரியறதில்லை, வல்லினம் மெல்லினம் தெரியறதில்லை. அதனால சொல்றேன், இந்த மங்களங்கள் கிடைக்கும். பஞ்சத்திரி போட்டால் சர்வ மங்களம் கிடைக்கும், சுபிக்ஷம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் ஐதீகம்.
இது அப்பாவுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு இந்த பஞ்சு திரி போட்டு அகல் விளக்கு எடுத்து வச்சு நெய் ஊற்றி விளக்கேற்றி உங்களுக்கு என்ன தெரியுமோ சாயப்பாவுடைய மந்திரம், ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக, இது சொல்லலாம். அல்லது ஓம் சாய்ராம் மட்டும் சொல்லலாம். அது தெரியாத, எழுத தெரியாதுன்னு சொன்னா ஒரு பொண்ணு, மஸ்கட்லேருந்து ஒரு பொண்ணு பேசுனா, அந்த பொண்ணு எனக்கு எழுத படிக்க தெரியாதுப்பா, நான் எப்படிப்பா மந்திரத்தை எழுதுறது அப்படின்னு கேட்டேன். நான் சொல்லுவேன், சாதாரணமாக ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி, சாயப்பாட மந்திரத்தை சொல்லி 108 எழுதுப்பா, எழுதிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பு, நான் அதை அப்பாட்ட வச்சு பாதத்தில் வச்சு உனக்காக பிரார்த்தனை பண்ணுவேன்னு சொல்லுவேன். எனக்கு அது கூட தெரியலப்பா அப்படின்னு சொன்னா அந்த அம்மா. அந்த அம்மா சொல்றது நான் சொன்னேன், அம்மா நீ வாயில சொல்லு, ஓம் சாய்ராம்னு சொல்லு, 108 வாட்டி சொல்லு. 108 எப்படி என்றது எனக்கு தெரியாது பண்ணுறது. யார்கிட்டயா சொல்லிட்டு ஒரு பருப்போ இல்லை வந்து பட்டாணியோ அல்லது வந்து மிளகோ ஏதோ அந்த 108 எண்ணி கொடுக்க சொல்லுமா, அதை எடுத்து இந்த டம்ளர் இருந்து இந்த டம்ளர் கூட, இல்லை இந்த பாத்திரம் இந்த பாத்திரத்தை கூட அது சொல்லிக்கிட்டே இருக்கு. ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு சொல்லு, 108 வந்துடும்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி வந்து கடைப்பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை வந்து சொல்லிட்டு பஞ்சு திரி போட்டு விளக்குல பஞ்சு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றினாக்கா, நெய் விளக்கு ஏற்றினா குடும்ப சுகம் கிடைக்கும். உங்கள் குடும்பம் எங்கே இருந்தாலும் வர, வெளியூர்ல நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போனாலும் இலங்கையிலேருந்து போனாலும் சரி பரவாயில்ல, எந்த நாட்டிலேருந்து நீங்கள் போனால் இருந்தாலும் சரி சுகம் கிடைக்கும், செல்வ சுகம் ஏற்படும், நிரந்தரமான ஒரு சுகம் ஏற்படும். இது செஞ்சீங்கன்னாக்கா பஞ்சு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி சாயப்பாக்க முன்னாடி சாயப்பா அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு சொல்லுங்க. ஓம் சாயி நம நமக ஏதாவது சொல்லுங்க. சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு சுகம் ஏற்படும். பஞ்சு திரி போடுங்க, பஞ்சத்தினை விரட்டுங்க. அதுதான் தலைப்பினுடையது. இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுபிக்ஷம் கிடைக்கும். அப்பா உங்களுக்கு கூடவே வருவார், சாயப்பா கூட வருவார். சரியா? கண்டிப்பாக வருவார். இது நம்பிக்கை தான் நமக்கு தேவை. இதெல்லாம் ஒரு தாந்திரிகமாக செய்து மாந்திரிகமாக செய்துனா இதெல்லாம் மாந்திரிகம் கிடையாது. இது எதையும் நான் வந்து இதெல்லாம் போடல, நான் நீங்கள் செய்யுங்கன்னு தான் சொல்கிறேன். நான் செய்து தரேன்னு நான் சொல்லலை. எப்பவும் நான் சொல்கிறது இல்லை, நான் செய்து தரேன்னு சொல்கிறதில்ல. கேட்டுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்காக நான் ஏதாவது அப்பா கிட்ட நான் ப்ரேயர் பண்ணுவேன். ப்ரேயர் பண்ணி ஏதாவது ஒன்று உங்களுக்கு அனுப்புவேன். அப்போ வந்து இந்த உறுதியை அனுப்புவேன், இல்லை ஏதாவது வேறு ஏதாவது அப்பாவுடைய படத்தை அனுப்புவேன். இதை வச்சு கும்பிடுமான்னு சொல்லுவேன். அது நடக்குது அப்படின்னு நம்புகிறேன் நான். நடக்கும் நம்பி தான் நான் தர்றேன். நடக்கும் நம்பி நீங்கள் வாங்கி செஞ்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை தான் நான் வாழ்க்கை. நான் வந்து மிராக்கள் நான் பண்ணுறதில்லை, பண்ணுறதெல்லாம் அப்பா பண்ணுறாரு, பண்ணுறதெல்லாம் நீங்கள் பண்ணுறது நீங்கள் வாங்கிக்கிறீங்க. சில பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ப்ரேயர் நடந்தால் சொல்கிறாங்க, சில பேர் நான் சொல்கிறதில்ல, நம்மளை போய் மறந்துடுறாங்க. நம்ம அதுக்கெல்லாம் பணம் வாங்குறதும் கிடையாது. எதுக்கு ப்ரேயர் கூட பணம் கிடையாது, எதுவும் கிடையாது. யாராவது வந்து கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கிறோம், சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துன்னா வாங்கிக்கிறோம், இல்லை இதை வச்சுக்குவான்னு சொல்லி கொடுத்தா வாங்கிக்கிறோம். இதுக்கெல்லாம் எந்த கட்டணமும் கிடையாது, ப்ரேயருக்கும் கட்டணம் கிடையாது, எந்த கட்டணமும் கிடையாது. அதனால் நீங்கள் பயம் இல்லாமல் நீங்கள் கூப்பிடுங்க. கூப்பிட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை, அப்பாவுக்கு தேவையானதை உங்ககிட்ட இருந்து அவரே வாங்கிப்பார். இந்த தான் இங்கே தான் வாங்கல, எந்த அப்பா கிட்ட இருந்தாலும் எல்லாமே அப்பா தான். எங்கே இருக்கிறாலும் அப்பா தான். எந்த ஊரில் இருந்தாலும் எந்த கோவில் இருந்தாலும் சாய் அப்பா தான் அவர். அதனால நீங்களே உங்களுக்கு முன்னாடி உங்களை பார்க்குறவங்களுக்கு யார் வந்து ரொம்ப நொந்து நொடிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல நீங்களே பார்த்து உங்கள் கையினாலே தந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப திருப்தி, அது ரொம்ப சந்தோஷம். அது நம்மக்கிட்ட வர்றாங்க இல்லையா, நிறைய பேர் ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம். யாருக்கு ஃபீஸ் கட்ட முடியல, யாருக்கு வந்து இது பண்ண முடியல, அந்த பள்ளி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கூட அவங்களுக்கு பணம் இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா. அவாளெல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம அவாட்ட கொடுத்து அந்த உதவியை நம்ம சேர்த்து நம்ம கிட்ட அந்த உதவிகள்லாம் சேர்த்து நம்ம பிள்ளைங்களா இருக்காங்க, செய்வாங்க. ஸோ நீங்களும் வந்து அதுக்கான உதவி செஞ்சீங்கன்னா செய்யலாம். இதெல்லாம் கட்டாயம் கிடையாது. நிறைவேறின பிறகு செய்யுங்க. முதல்ல வாங்கிட்டு அவங்கள வந்து திருப்பி துடிக்க விடுறது, தவிக்க விடுறதுலாம் நமக்கு வேலை கிடையாது. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து நம்பாதீங்க. உங்களுக்கும் சாயப்பாக்கும் இடையில இன்னொரு இடைத்தரகர் வேண்டியதில்லை. சரியா? ஒரு பிரீஸ்டோ ஒரு குருவோ தேவையில்லை. குருங்கிறவர் உங்களுக்கு தெரியாதது சொல்லித்தரவர் தான். அவர் அப்பாவே வந்து நேராக உங்க கனவுல சொல்லுவார், அவரே செஞ்சு கொடுப்பார். அதனால நீங்கள் நல்லது செய்யுங்க, இந்த மாதிரி செய்யுங்க. இதை நான் சொல்லியிருக்கிறேன், நிறைய பிள்ளைங்களுக்கு செஞ்சுருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன், செஞ்சாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறாங்க. அதனால பஞ்சு திரி போடுங்க, பஞ்சத்தெல்லாம் துரத்துங்க. நெய் திரி போடுங்க, நெகிழ்வான நல்ல நேர்மையான வாழ்க்கை கிடைச்சி, நேர்மையான வாழ்க்கை கிடைச்சாலே நமக்கு நல்ல பாதை கிடைச்சிரும், நமக்கு பாதுகாப்பான பாதை கிடைச்சிரும். பாதுகாப்பான பாதை நம்ம வாழ்ந்தாலே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழ்வோம், நிம்மதியான வாழ்க்கை வாழ்வோம். அதைத்தான் சொல்ல வரேன். சரியா? அடுத்தடுத்த பதிவில் நம்ம நிறைய சந்திப்போம், நிறைய சிந்திப்போம், நிறைய செயல்படுவோம், நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம். சரியா? அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். தொடர்ச்சியாக சொல்கிற ஸ்லோகம் தான். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம், வண்டலூர் வருபவர்கள் வரியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாரம், ஜெய் சாரம்.